ஒரு ரகசியம் சொல்லவா? இங்க வாங்க. சுத்தி ஹைஃபையான அபார்ட்மெண்ட்ஸ், விதவிதமான கம்பெனிஸ்னு இப்படி பரபரப்பான வாழ்க்கைக்கு நடுவுல பீஸ்ஃபுல்லா இருக்க லேண்ட் தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் நம்ம சேலம்ல. இதே சேலம் ஹைவேல ஹைஃபையான லேண்ட் கிடைச்சா எப்படி இருக்கும்? அட, இன்னுமா நீங்க கண்டுபிடிக்கல? நம்ம சேலம் மேட்டுப்பட்டி டோல்கேட் பக்கத்துல இருக்க ஸ்ரீ அம்பாள் அவென்யூ மிக பிரம்மாண்டமான முறையில வடிவமைச்சிருக்காங்க. இங்க டேஸ்டான தண்ணீரோடு சோலார் சிஸ்டம், டிரைனேஜ் சிஸ்டம், அகலமான தாரோடு சிசிடிவி கேமரா, குழந்தைங்க விளையாடுறதுக்காக பிளே ஏரியால இருந்து பெரியவங்க வாக்கிங் போற வரைக்குமே இயற்கையான முறையில அமைக்கப்பட்ட பார்க் மட்டும் இல்லாம இப்படி எல்லாமே இங்க இருக்குங்க. என்னங்க இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? நம்ம நம்பிக்கையோட வழிபடுறதுக்கு முழுக்க முழுக்க சிற்பத்திலே வடிவமைக்கப்பட்ட ஸ்ரீ வெற்றி விநாயகர் கோயிலும் இங்க இருக்கு. இவ்ளோ ஸ்பெஷாலிட்டியும் ஒரே இடத்துல, அதுவும் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லேண்ட்ல ஸ்ரீ அம்பாள் அவென்யூல தனி வீடுனா நோ சொல்ல முடியுமா என்ன? ம்?